வணக்கம் நண்பர்களே. இந்தியா விண்வெளி ஆராய்ச்சியில பல சாதனைகளை செஞ்சிருக்கிறாங்க. மறுக்க முடியாத உண்மை, பெருமை, மிக மிக பெருமைப்படக்கூடிய ஒரு செய்தி நமக்கு, அச்சீவ்மெண்ட், இந்தியாவினுடைய அச்சீவ்மெண்ட் ரொம்ப சந்தோஷமா பார்க்கணும் நம்ம. ஆனா அந்த அச்சீவ்மெண்ட் வந்து சாதாரணமா வரல, பல சோதனைகளை கடந்துதான் வந்து. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல அமெரிக்கா அடிச்ச கூத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அமெரிக்கா மேல அவ்வளவு வெறுப்பு கொட்டக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கோம். ஆனா இந்தியர்களுக்கு என்னைக்குமே அவங்களுடைய பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் நாகரிகம் என்ன அப்படின்னா, அடச்சீப்போ உனக்கு தெரிஞ்ச லட்சணம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு போற ஒரு குணம். அது ஒருவேளை தப்போ அப்படின்னு கூட சில பேருக்கு தோணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தப்பு கிடையாது. அதுக்காக வந்து நம்ம கோழைகளாக இருக்கக்கூடாது. அது ஒண்ணுதான் நம்ம முக்கியம். நம்மளுடைய இதிகாசங்கள் எல்லாமே வந்து தர்மத்தை காப்பாத்து, தர்மம் அழியக்கூடிய நிலைமையில இருந்துச்சுன்னா ஆயுதத்தை கையில எடுன்னு தான் சொல்லி கொடுத்தணும். நீ கோழையா இருன்னு எந்த இதுலயும் சொல்லவே இல்லை. சரி, இப்ப நேரடியாக விஷயத்துக்கு வந்து, ஸோ அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்தியா பல முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. விண்வெளி ஆராய்ச்சியில பல முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. அந்த ஸ்டேஜில் தான் ஒரு புலிப்பாய்ச்சல் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருந்தோம், நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கம்ப்ளீட்டா குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க, தடுத்து நிறுத்திட்டாங்க. என்ன பண்ணுச்சு அமெரிக்கா அப்படின்னா, இந்த ராக்கெட் நம்ம ஏவு இருக்கு இல்லைங்களா, அதற்கு முக்கியமான ஒரு பொருள் இருக்கு. அது என்ன அப்படின்னா கிரையோஜெனிக் என்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரையோஜெனிக் வந்து ஜீரோ டிகிரிக்கு கீழே போயிட்டு அதன் மூலமாக சேமிக்கக்கூடிய ஃபியூவல்ஸ் அது இது எல்லாமே, அது அது கொஞ்சம் டெக்னிக்கல், அதுல போகணும். கிரையோஜெனிக் என்ஜின் இந்த டெக்னாலஜி இந்தியா கிட்ட கிடையாது, அமெரிக்கா கிட்ட இருந்தது. அவங்களுக்குலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லயே வந்தது. அமெரிக்காவும் சரி ரஷ்யாவும் சரி. அமெரிக்கா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக நிறைய சாங்ஷன் போட்டாங்க, வேற யாரும் கொடுக்க கூடாதுன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இந்தியாவை நல்லா போட்டு பார்த்தாங்க, ஏமாத்துனாங்க, ஃப்ராடு பண்ணாங்க, தகுடுத்தம் பண்ணாங்க, வளரக்கூடாது அப்படின்னா. இது ஒரு பக்கம். இந்தியா உடனே ஆயிரத்தி தொண்ணூறுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ரஷ்யா சார்ந்துதான் இருக்கு. ரஷ்யாவிடம் சில வேண்டுகோள்கள் வச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த டயத்துல ரஷ்யா கிடையாது, சோவியத் யூனியன், ஒருங்கிணைந்த ரஷ்யா நாடு சோவியத் யூனியன். சாங்ஷன் போட்டு சோவியத் யூனியன் இந்தியாவுக்கு கொடுக்க கூடாதுன்னு வச்சாரு அமெரிக்கா. கோல்டு வார் டயத்துல ரஷ்யாவும் வேற வழி இல்லாம இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு மறுத்து விட்டு ஒரு ஆறு கிரையோஜெனிக் என்ஜின் தயார் நிலையில இருக்கக்கூடியதை மட்டும்தான் இந்தியாவுக்கு கொடுத்தாங்க. இதை வச்சுக்கிட்டு வேணா நீங்க ராக்கெட் விடுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, அந்த மாதிரி தான் வந்தது. உடனே இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, isro ல இருக்கக்கூடிய இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் அவங்க வந்து யாருடைய உதவியும் கிடைக்கல அப்படின்ன உடனே, ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு, necessity is the mother of invention அப்படின்வாங்க. தேவை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஆராய்ச்சியில இறங்கிடுவீங்க. யாரும் கொடுக்கல. என்ன பண்ணாங்க isro விஞ்ஞானிகள்லாம், குறிப்பா நம்பி நாராயணன், அவர் இந்த கிரையோஜெனிக் என்ஜின்ல பல விதமான ஆராய்ச்சிகளை செஞ்சு ஆல்மோஸ்ட் இந்தியா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்க யாருமே கொடுக்க வேணாம், நாங்களே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் கூட சேர்ந்து ஆராய்ச்சி செஞ்சு இன்னைக்கு பேரும் புகழும் பெற்று isro வினுடைய தலைவரா இருக்கிறது தான் டாக்டர் வி நாராயணன். அவரும் இந்த கிரையோஜெனிக் என்ஜின்ல நிறைய ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு வந்திருக்காரு. இன்னைக்கு அவரே சொல்றாரு, இந்தியா கிரையோஜெனிக் என்ஜின்ல தன்னிறைவு பெற்று விட்டது, யாரையுமே டிபெண்ட் பண்ண வேண்டாம், சுய சார்பு.
நாங்களே இந்தியாவிலேயே கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு இந்த கிரையோஜெனிக் என்ஜின். எந்த அமெரிக்கா, நல்லா கவனிங்க, நான் போன வீடியோல இதை தான் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து காஸ்ட் ஆஃப் the project, இன்னொன்று வந்து இந்தியாவினுடைய தொழில்நுட்பம் சார்ந்த பெருமைகளை அடுத்த வீடியோல சொல்றேன்னா அது இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ நம்ம சுய சார்பா கிரையோஜெனிக் என்ஜினை கண்டுபிடிச்சு அமெரிக்கா இப்ப எந்த இடத்துல நிக்குது அப்படின்னா, எக் அந்த ஃபேஸ்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரிதான் வழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படியே. என்னடா இது, இவங்களை எவ்வளவோ தடுத்து பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தடுத்துக்கிட்டு வரோம். கடந்த இருபது ஆண்டுகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல எங்கேயோ போயிட்டாங்க இவங்க. இருபத்தஞ்சு ஆண்டுகள் நம்ம பின்தங்கி இருந்தாலும் இன்னைக்கு அவங்களுடைய கேட்சப் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்கள எட்டி பிடிச்சிட்டோம். எட்டி பிடிச்சிட்டோமா இல்ல அதை விட அதிகமா இருக்குமா அப்படிங்கிறத உங்க பார்வைக்கு விட்டுடுறேன். ஏன்னா பல தகவல்களை இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். அவங்களை தாண்ட போறோம் அப்படிங்கறதான் உண்மை. எக் அந்த ஃபேஸ் மட்டும் இல்ல, தங்களால ஜீரணிக்க முடியாத பல விஷயங்களை மென்னு முழுங்கிக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. எதனால சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த nisar சொன்னேன் இல்லையா, nasa, nasa national aeronautic space administration, அதே மாதிரி isro நிசாரனுடைய எக்ஸ்பான்ஷன் சொன்னேன் இல்லைங்களா. NASA ISRO synthetic aperture radar முப்பதாம் தேதி ஜூலை அதான் விண்வெளிக்கு அனுப்பும் போது இந்தியாவிலிருந்து தான் அனுப்ப போறாங்க, ஸ்ரீஹரிகோட்டால இருந்து. அங்க அமெரிக்காவை nasa வை சேர்ந்த விஞ்ஞானிகள்லாம் வந்து அதை பார்க்க போறாங்க. எந்த இந்தியாவை மதி மதிக்கவே மதிக்காம மரியாதை குறைவா செஞ்சு ஒதுக்குனாங்களோ, தர முடியாதுன்னு தரக்குறைவா இழிவா நடத்துனாங்களோ, அந்த இந்தியா கூட வந்து கூட வந்து உட்காந்து உங்க ராக்கெட்டா போக போகுதுங்களா, நாங்களும் வந்து கொஞ்சம் பாக்குறோம், எங்களை அனுமதி கொடுங்க அப்படின்னு வந்து உட்காடுறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். Deputy project manager of NISAR Wendy Edelstein அப்படிங்கிறவர் அதான் வரார். அவர் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னன்னா, nasa ல ஜெட் ப்ரொபல்ஷன் லேப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுல ஒர்க் பண்றவர் அவர். அவர் வரார், வந்து அவங்களுடைய குழுவோட வந்து கண் கண் குளிர பார்க்க போறார், இந்தியாவினுடைய சாதனையை பார்க்க போறார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். டெக்னாலஜியில நம்ம கிரையோஜெனிக் என்ஜினை நம்மளே நம்ம தயாரிச்சோம். நம்பி நாராயணன் மட்டும் அவரை வந்து பாவம், அவர் வந்து இந்த காங்கிரஸ் அரசு பண்ண கூத்து இருக்கிற கேரளாவில் அவங்க தான் ஆட்சியில் இருந்த அந்த ஸ்டோரி எல்லாமே தெரியும். அதை பற்றி ஒரு படம் கூட சினிமா கூட எடுத்திருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே அதை பற்றி தெரியும். மிகப்பெரிய சாதனையாளர் அவர். மட்டும் அந்த மாதிரி அரெஸ்டெல்லாம் ஆகாம இருந்திருந்தா நம்ம இந்த இந்த கிரையோஜெனிக் என்ஜினுடைய முன்னெடுப்பை இன்னொரு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கொண்டு வந்தோம். இப்ப நம்ம இன்னும் எங்கேயோ முன்னேறி போயிருப்போம். இந்தியா முன்னேறக்கூடாது தடுக்கிறதுக்கு வந்து வெளிநாட்டு சதிகள் மட்டும் இல்லை, சக்திகள் மட்டும் இல்லை, உள்நாட்டு சக்திகளும் சதிகளும் அவங்கள விட டபுள் மடங்கு இங்க இருக்காங்கிறது இதெல்லாம் ப்ரூஃப் நமக்கு ஆச்சுங்களா. இப்ப அவர் பார்க்க போறார். இதை தவிர இன்னொன்னு காஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கா இந்த ப்ராஜெக்டுக்கான செலவு ஒன்னு புள்ளி மூணு பில்லியன் டாலர் அப்படின்னு போன வீடியோல சொல்லியிருந்தேன், பத்தாயிரம் கோடின்னு சொல்லியிருந்தேன் நான். அதே தான். அதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, எடல்ஸ்டின் இருக்காருங்களா, அதாவது ஜெட் ப்ரொபல்ஷன் லேபினுடைய தலைவர் nasa ல இருந்து வந்திருக்காரு. அவர் என்ன அறிவிச்சாரு அப்படின்னா, இந்தியாவும் அமெரிக்காவும், அதாவது isro வும் nasa வும் பிப்டி பிப்டி, பாதி பாதி பங்கெடுப்பு இதுல பங்கீடு. உடனே இந்தியா அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்தியா எவ்வளவு செலவழிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு மில்லியன் டாலர். ஒன்னு புள்ளி மூணு பில்லியன் டாலர்ல இந்தியா செலவழிச்சிருக்கிறது நூறு மில்லியன் டாலர், அதாவது எண்ணூத்தி ஐம்பது கோடி, அவ்வளவுதான். பாக்கி ஒன்னு புள்ளி ஆயிரம், அதாவது ஒன்னு புள்ளி இரண்டு மில்லியன் டாலர் வரைக்கும், பில்லியன் டாலர் வரைக்கும் அமெரிக்கா nasa செலவழிக்க வேண்டியதா வருது. எப்படி சார் இது பிப்டி பிப்டி அப்படின்னா, இதுல எங்கெல்லாம் பிரச்சனை இல்லை நீங்க பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். சில தகவல்கள், கடந்த கால தகவல்களை சொல்லிட்டு இந்த இதுக்கு வரணும். மங்களாயன் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் நம்ம மோடி அரசு இருக்கும்போது தான் செஞ்சோம். அதனுடைய மொத்த செலவை எழுபத்தி நாலு மில்லியன் டாலர் தான். கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி எழுபது கோடியோ நானூத்தி எழுபத்தஞ்சு கோடியோ தான் அதனுடைய மொத்த செலவு. ஹாலிவுட்ல அதே மார்ஷியன் அப்படின்னு ஒரு இது, அதுக்கப்புறம் இன்னொரு சினிமா கூட ஒண்ணு கிராவிட்டி அப்படின்னு, அதெல்லாம் ஐநூறு கோடி அறுநூறு கோடி செலவுல எடுத்திருக்கு. நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துக்கு வந்து இதையே விட்டுட்டோம், ராக்கெட்டை விட்டு சேட்டலைட் போயாச்சு, ஐ மீன் ராக்கெட் போயாச்சு, நானூத்தி எழுபத்தஞ்சு கோடியில முடிச்சு. அது ஒரு பாயிண்ட்டுங்களா. அதே மாதிரி சந்திராயன் த்ரீ நூறு மில்லியன் டாலருக்கு எண்ணூறு டாலர் எண்ணூறு கோடி ரூபாய் தான் அதனுடைய செலவு. நூறு மில்லியன் டாலருக்கும் குறைவான செலவுல தான் இருந்தது. இதெல்லாம் உலகத்துல எல்லாருக்குமே ஒரு அதிசயமா படும். எப்படி இந்தியாவால இவ்வளவு குறைந்த செலவுல செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுதான் இந்தியா. நமக்கு பாரம்பரியமா நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம் என்ன அப்படின்னா சிக்கன நடவடிக்கை. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இடத்துல நான் என்னுடைய மாணவர்களும் சொல்லுவேன், உங்க எல்லாருடைய பேரண்ட்ஸுக்குமே என்னோட சின்ன ரிக்வஸ்ட் என்னன்னா, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லி தரணும்னா, difference between comfort and luxury. நீங்க கம்ஃபர்டபுளா இருங்க, ஆனா லக்ஸூரியஸா இருக்காது. காலுக்கு ஒரு நல்ல ஷூ வேணும், அது ஏதோ ஆயிரத்தி ஐநூறு ரூபால கிடைக்கும். பாட்டாளுக்கு போனீங்கன்னா இல்லை ஏதோ கிடைக்கும், இல்லை ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஆனா நான் எக்ஸ்க்ளூசிவா வந்து நைக்கி மாதிரி இதெல்லாம் வாங்குவேன், பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுத்தா அது லக்ஸுரி. அதுதான் நான் சொல்றது. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம புரிய வைக்கணும். கஷ்டம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனா கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்க்கக்கூடாது. அது தயவு செஞ்சு அதை எல்லாரும் கொஞ்சம் ஏத்துக்கங்க, புரிய வைங்க. அப்பதான் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். நம்மளும் ஓஹோ I have done a good parenting அப்படின்னு நமக்கும் ஒரு ஈடுபாடு தெரியும் வரும். சரி, இது இருக்கு. ஒரு உதாரணமா பாத்தீங்கன்னா அமெரிக்கா, அதாவது இதெல்லாம் வந்து isro ல இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் அவங்க சொல்ற டேட்டாவைப்படிதான் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் நாங்கெல்லாம் பன்னெண்டு மணி நேரம் கூட உழைப்போம், எட்டு மணி நேர கணக்கெல்லாம் எங்களுக்கு கிடையாது, சனி ஞாயிறுலாம் கூட நாங்கள் லேபரேட்டரியில வந்து உட்காருவோம், லைப்ரரியில வந்து உட்காருவோம், அதை பத்திலாம் பேசுவோம், செய்வோம், எல்லாமே நாங்கள் செய்வோம். அமெரிக்கால அப்படி கிடையாது சார், எல்லாமே கான்ட்ராக்ட் சயின்டிஸ்ட். அவங்களுக்கு வந்து சயின்டிஸ்டா nasa ல அப்பாயிண்ட் பண்ணும்போது கான்ட்ராக்ட் மாதிரி இவ்வளவு பணம் அப்படின்னு அதை ரினியூ பண்ணிட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம். அதனால அவங்க பணம் வந்து நிறைய அந்த செலவுலாம் அதிகமாகும். அது ஒரு பாயிண்டா சொல்றாங்க. isro விஞ்ஞானிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சார் இப்ப நாங்க இந்தியாவிலிருந்து கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய அந்த ஜெட் ப்ரொபல்ஷன் லேபுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு, அங்க இருக்கிற சில சோதனைகளுக்கோ இல்லை பயிற்சிகளுக்கோ அங்க போனோம்னா எங்களுடைய ஹோட்டல் தங்கக்கூடிய அறைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நூறு டாலர் தான் சார் இருக்கும் பர் டே, அந்த மாதிரி இருக்கும். ஆனா அவங்க nasa ல இருந்து வரக்கூடிய விஞ்ஞானிகள் இங்க வராங்க இல்லையா, இந்தியாவில் வராங்கன்னா சாதாரணமாக அவங்க பெங்களூர்ல இருக்கக்கூடிய you are Rao space centre அங்கதான் வருவாங்க. அங்க வந்து சயின்ட் அங்க எல்லாம் ஸ்டடிலாம் பண்றதுக்காக வருவாங்களாம். அங்க அவங்க வந்தாங்கன்னா லக்ஸூரியஸ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு நாளைக்கு ஐநூறு டாலர் அறநூறு டாலர் இருக்கக்கூடிய அறைகள்ல தான் அவங்க தங்குவாங்க. நாங்க வந்து ட்வின் ஷேரிங் கூட சமயத்துல செஞ்சுப்போம், அவங்க எல்லாம் சிங்கிள் சிங்கிளா தான் தங்குவாங்க. அதை தவிர அவங்களுடைய மற்ற செலவுகள்லாம் நிறைய இருக்கு. அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் பொறுத்து அதெல்லாம் நிறைய மாறுபடுது. இதுல நீங்க பாருங்க எவ்வளவு செலவு இந்தியாவில, ஒன் is to five. அவங்க ஐநூறு டாலர் அறுநூறு டாலர்னா நம்ம நூறு டாலர் தான், அதனால செலவெல்லாம் குறையும் சார் அப்படின்னு ஒரு isro விஞ்ஞானி பேட்டி கொடுக்கும்போது இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ எனக்கு ஒரு பரிதாபமா இருந்தது. நம்மலாம் நினைக்கிறோம் ஏதோ விஞ்ஞானிகள்லாம் நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு ஜாலியா இருக்காங்க, கிடையவே கிடையாது. மிக கடுமையாக உழைச்சிருக்காங்க. பதினோரு வருஷத்துக்குள்ள இந்த இதெல்லாத்தையும் முன்னெடுத்து கிரையோஜெனிக் என்ஜினை அவங்க இந்தியா கண்டுபிடிச்சிருக்கிறது மிகப்பெரிய சாதனை, அதுவும் குறைந்த செலவுல. அடுத்ததை வராங்க, இது ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா. ஸோ ஒன்று அவங்களுக்கு சம்பளம். அதே மாதிரி இந்திய விஞ்ஞானிகளுடைய சம்பளம்லாம் அந்த அளவுக்கு கிடையாது, அவங்களுக்கு பயங்கர சம்பளம், இல்லைன்னா வரமாட்டாங்க. மூன்றாவதா இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, அது கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருந்தது. ஆனா எனக்கு தெரியும் அது உண்மையும் கூட, அது அப்படிதான் நடக்குங்கிறது தெரியும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இராணுவ தளவாடங்களா இருக்கட்டும், பாதுகாப்பு சாதனங்களா இருக்கட்டும், இல்ல விண்வெளிக்கான ஆராய்ச்சிகள் எல்லாமே பிரைவேட் செக்டர், எதுவுமே நம்ம isro மாதிரி அரசு சார்ந்த நிறுவனங்களே கிடையாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அந்த உபகரணங்களை செய்யறதோ ஆராய்ச்சி செய்யறதோ அது எல்லாமே லாப நோக்கோட தான் செய்வாங்க. ஏன்னா அது பிரைவேட் கம்பெனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப ப்ராஃபிட் தான், லாபம் தான் அவங்களுக்கு முக்கியமானதாக படும். பிரைவேட் கம்பெனிக்கு கண்டிப்பா லாபம் இருக்கும். அதுவும் அமெரிக்கா போன்ற நாட்டுல வந்து there is no free meal அப்படிங்கிற கான்செப்ட்ல வாழறவங்க அவங்க. அதனால அவங்க அந்த லாப நோக்கை எப்படி அவங்க எடுத்து பார்ப்பாங்க அப்படின்னாக்க, அபரிமிதமான லாபத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. எதனால அப்படின்னா, அதுல பல கம்பெனிகள் வந்து இப்ப போயிங்கே எடுத்துக்கோங்களேன், எதுக்காக அமெரிக்கா இவ்வளவு போ வந்து நடத்துறாங்க போராட்டம் மாதிரி நடத்திட்டு? ஒண்ணும் இல்லை, டென்வர்ல ஒரு போயிங் விமானத்தினுடைய டயர் வெடிச்சு தீ பத்தி எரியுது. மக்கள்லாம் உடனே எமர்ஜென்சி இவாக்குவேஷன், அந்த ஒரு இது மாதிரி இருக்கும், பலூன் இன்ஃபிளேட்டட் ஸ்லைடிங் மாதிரி, அதுல இறங்கி அப்படியே சரிவா இறங்கி குதிச்சு ஓடுறாங்க. அமெரிக்கால நடந்தது போயிங் விமானம் தான் அது. ஆனா இந்த நம்ம போயிங் ஏர் இந்தியா விமானம் ஒன் செவன் ஒன் ஆக்சிடென்ட் ஆன போது சபக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஸ்டாக் மார்க்கெட்ல அந்த போயிங் விமான கம்பெனியினுடைய பிரைஸ் அடி வாங்கும். ஆக மொத்தம் இந்த பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே இந்த nasa வுக்கு சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனிகள், விஞ்ஞானிகள் எல்லாருக்குமே என்ன குறிக்கோள்னா லாபத்தை அதிகப்படுத்தும். லாபத்தை அதிகப்படுத்துறது எதுக்காக படுத்துவாங்க அப்படின்னா, லா அப்பதான் ஷேர் மார்க்கெட்ல பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஷேர் ஹோல்டர்ஸினுடைய வேல்யூ இன்க்ரீஸ் பண்றதுதான், அவங்களுடைய வெல்த்தை இன்க்ரீஸ் பண்றதுதான் எல்லா பிரைவேட் கம்பெனியினுடைய முழு முதற் கொள்கையாக அமெரிக்கால இருக்கு. சார் இந்தியாவில மட்டும் அப்ப அது மாதிரி பண்ண மாட்டாங்க. நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும், தாராளமா கம்பேர் பண்ணி பார்க்கணும். டெஸ்லா கார் வந்திருக்குங்க அறுபது லட்சம். நம்ம அதே வந்து இங்க இந்தியாவில இருக்கிற பெஸ்ட் காரே எடுத்துக்கோங்க, என்ன கம்பேர் பண்ணி பாருங்க, இருபது லட்சத்துக்கு மூன்றுல ஒரு பாகம் தான். அதுக்காக இந்திய கம்பெனிகள் லாபமே சம்பாதிக்க மாட்டாங்கன்னு சொல்லவும், ஆதி காலத்துல இருந்து இந்தியாவில கம்பெனிகள் இருக்கு, வர்த்தகம் நடந்துட்டு இருக்கு, லாபம் சம்பாதிக்கிறது தவறுன்னு சொன்னதே கிடையாது. ஆனா அது எல்லாத்துலயுமே ஒரு அறம் சார்ந்து இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பொருள். சரி, இப்ப இந்த லாப நோக்கோட செய்யும் போது ஷேர் ஹோல்டர்ஸ் வெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கிற போது அவங்களுடைய ஆட்டோமேட்டிக்கா nasa வுடைய காஸ்ட் அதிகமாகத்தான் ஆகும் அப்படிங்கிறத இந்திய விஞ்ஞானிகள் சொல்லல, வெண்டி எடல்ஸ்டீன் அவரே சொல்லியிருக்காரு. அது ஒரு ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க அதை பத்தி குறிப்பா பேசும்போது நிக்கி ஃபாக்ஸ் அப்படிங்கிறவங்க, இவங்க வந்து அசோசியேட்டட் அட்மின் nasa வில் இருக்கக்கூடியது, அவங்க சொல்றாங்க எங்களுக்கும் புரிய மாட்டேங்குது இந்தியா எப்படிதான், ஆனா ஃபைனலா அவங்க காஸ்ட் கொடுக்கட்டும், நாங்க பார்க்கலாம் எப்படி எல்லாம் செய்யறாங்க என்ன பண்றாங்கன்றதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வேற சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல தகவல்கள் ஒரு இதுல பாருங்களேன். ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இப்ப சமீபத்துல லூயிஸ் வாட்டன் ஒரு கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த லேடிஸ் ஹேண்ட்பேக், அவங்களுடைய ஃபுட்வேர் இதெல்லாம் பண்ணும் லக்ஸுரி ஐட்டம். அவங்க வந்து ஒரு மும்பையில இருக்கக்கூடிய ஆட்டோ ரிக்ஷா இருக்கு இல்லையா, அந்த டிசைன்ல அதே மாதிரி ஆட்டோ ரிக்ஷா ஷேப்லயே லேடிஸுக்கு ஒரு ஹேண்ட்பேக் பண்ணிட்டாங்க. முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு பேக்கினுடைய விலை. இதான் இது வந்து லக்ஸுரி கூட கிடையாது, அல்ட்ரா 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 லக்ஸுரி இது அப்பேற்பட்டது. இது மாதிரி நிறைய இருக்கு. கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் கொள்ளையோ கொள்ள வர வர நான் ஹாஸ்பிட்டலை பத்தி ரெண்டு மூணு பேர் பதிவு போட்டிருந்தாங்க மெடிசன்ஸை பத்தி. கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. அது மத்திய அரசு ஏதாவது செய்யும் கண்டிப்பா. அது இந்த மக்கள் மருந்தகம் கூட இருக்கு, அதை பத்திலாம் பல தகவல்கள் இருக்கு, பார்க்கலாம், அது வேற விஷயமா. சரி, இப்ப இந்த இடத்துக்கு வந்தோம்னா மருந்து பொருட்கள் அமெரிக்காவுக்கும் இங்க கம்பேர் பண்ணி பாருங்க. இங்க ஆயிரம் ரூபா இருக்கிற மெடிசன் அங்க பத்தாயிரம் ரூபா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இத்தனைக்கும் ஜெனரிக் மெடிசன்ஸாவே இருக்கும். அதுதான் பிரச்சனை. லாப நோக்கெல்லாம் நடக்கக்கூடியதாக. இதை தவிர அமெரிக்கால எந்த தொழில் சார்ந்ததோ ஆராய்ச்சி சார்ந்ததோ அறிவியல் சார்ந்ததோ எதா இருந்தாலும் உடனே அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்கும், மெடிக்கல். அதனால இந்த சேட்டலைட்லாம் மேல விடுறாங்க, ராக்கெட்டு சேட்டலைட் எல்லாத்தையும் இன்சூர் பண்ணிடும். அந்த இன்சூரன்ஸ் காஸ்ட் எல்லாம் ரொம்ப அதிகம். சரி, இந்தியாவில என்ன சார் பண்றாங்கன்னா isro வினுடைய இன்சூரன்ஸ் எல்லாத்தையுமே மத்திய அரசு தன்னுடைய கணக்குல எடுத்துக்கிறாங்க. அதனால இன்சூரன்ஸுக்குன்னு தனி காஸ்ட் கிடையாது. இதுல எங்க நம்ம இப்போ ஒரு விஷயம் நம்ம குறிப்பா கவனிச்சு கவனம் செலுத்தணும் அப்படி நம்ம கொடுக்குற வரி தான் அதெல்லாம், அதுக்கு தான். அதுல பாருங்க, இப்போ ஒரு சேட்டலைட்டு, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அந்த சேட்டலைட்ல இருக்கு, அதாவது பேலோடு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது அதுல பல விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கும், அந்த சேட்டலைட் கொண்டு போகும். அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை செய்யும் போது இந்தியாவுக்கும் அமெரிக்கமா அமெரிக்காவுக்குமான, அதாவது இஸ்ரோவுக்கும் மற்றும் நாசாவுக்குமான வேறுபாடை ஒரு isro விஞ்ஞானி எப்படி சொல்றாருன்னா, isro வந்து ஒரே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் தயாரிக்கும், அவ்வளவுதான். அது பர்ஃபெக்டா செஞ்சிட வேண்டியது, நல்லா செஞ்சு அந்த பேலோட்ல வச்சுட்டோம்னா சேட்டலைட்ல ராக்கெட் மூலமா அது மேலே போயிட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அங்க போய் வேலை செய்யும், நமக்கு பல உதவிகளை அது செய்யும், எடுத்து செய்யும். அமெரிக்கால அப்படி கிடையாது. முதல்ல ஒரு மாடல் ஒன்று செய்வாங்க, அதுக்கப்புறம் லேபரேட்டரி மாடல்னு ஒன்று ஃபுல் ஃபிளட்ஜா செய்வாங்க, அதுக்கப்புறம் ஃபிளைட் மாடல்னு ஒன்று செய்வாங்க. இந்த மாதிரி இரண்டு மூன்று மாடல்கள் அவங்க செய்யும் போது காஸ்ட் கண்டிப்பா ஏற்கனவே அங்க காஸ்ட் அதிகம் செலவு. அப்ப இந்த மாதிரி மூன்று நான்கு மாடல்கள் செய்யும் போது அது நான்கு மடங்கு ஐந்து மடங்காக இன்னும் அதிகத்தான் ஆகும். அது ஒரு பாயிண்டா வந்து isro விஞ்ஞானி சொல்லி அமெரிக்கா ஆக்சுவலா வெக்கப்படணும், ஆனா படமாட்டாங்க. ஏன்னா அவங்கதான் வந்து பலதையும் திருடி தானே எடுத்துக்கிறாங்க. என்ன இது எங்கேருந்து வெக்கம் வரும் அவங்களுக்கு? சரி, என்ன மாதிரி இரு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப நம்ம சந்திராயன் எல்லாம் அனுப்புன போது அமெரிக்காவினுடைய இரண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் அதெல்லாம் அந்த ராக்கெட்டு மற்றும் சேட்டலைட்ல வச்சு அவங்களுக்கு அது உதவியா இருக்கணும்னு சொல்றத இலவசமாவே போயிட்டு போகுது. ஒரு பரஸ்பரமான ஒரு ஒற்றுமை, பரஸ்பரமான ஒரு புரிதல் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு அதை அனுப்புனாங்க. ஆனா அதே பாருங்க, இந்த இந்த சுபான்ஷு சுக்லான்னு இப்ப inter I mean international space ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தார் இல்லைங்களா? அவர் ஒரு பதினாலு நாளா இருபது நாளா அங்க இருந்துட்டு வந்தார். அவர் அங்க போய் இருக்கிறதுக்கு அந்த ஆக்சியம் ஃபோர் ஃபிளைட் அப்படிங்கிற அதுக்கு வந்து இந்தியா எழுபது மில்லியன் டாலர் செலவழிச்சிருக்காங்க. கேட்டு வாங்கிக்கிட்டாங்க, நீங்க கொடுக்கணும் அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு. ஆனா இந்தியா வந்து பலதையும் அமெரிக்காவுக்கு ஃப்ரீயாவே உதவி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து ஸ்பேஸ் எக்ஸ் ஃபால்கன் அப்படின்னு ஒரு இதை யூஸ் பண்ணி இந்தியா அவசர அவசரமா ஒரு சேட்டலைட் அனுப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு அப்ப என்ன பண்ணிட்டாங்க, உங்களுடைய இன்சூரன்ஸ் எல்லாம் தகாது, அதெல்லாம் சரி வராது, நீங்க எங்களுடைய ஏவுகணை மூலமாக அனுப்புறீங்க, ராக்கெட் மூலமா அனுப்புறீங்க, அந்த சேட்டலைட் வந்து நீங்க அனுப்ப போறதுனால எங்க நாட்டுல இருக்கிற இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும், அதுக்கு இன்சூரன்ஸுக்கு தண்டத்துக்கு அழ வேண்டியதா இந்தியாவால கொடுக்க வேண்டியது. இவங்க இந்த மாதிரிதான் ஒரு அதாவது அறமே இல்லாம தான் செயல்படுவாங்க. இதையெல்லாம் யோசிச்சுதான் என்ன பண்ணாங்க, இப்ப இந்த நிசாரே நாலொரு மேனியும் பொழுதுறோம்னு இதனுடைய செலவு அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டே இருந்தது. இது ஆரம்பிச்சது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே பன்னெண்டு பதிமூணுலயே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்தியாவும் வந்து ஏதோ தானோன்னு சேர்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து மற்ற கண்ட்ரிகள்லாம் சொல்லிட்டாங்க, எப்ப உன்னுடைய செலவு எங்களுக்கு ஒத்து வராது, நீ ஏகப்பட்டது செலவு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா nasa வந்து கழட்டி விட்டாங்க. பல நாடுகள் வந்து அதுல இருந்து விலகி விட்டன, எங்களுக்கு வேணாம் இந்த ப்ராஜெக்டே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வந்த போது இல்ல, இது மிக மிக முக்கியம், மனித குலத்துக்கு பல நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் இது. பேரிடர்களுக்கெல்லாம் இது நல்லா கணிச்சு சொல்ல போகுது. அதனால இதை நம்ம முன்னெடுத்து செய்யலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே காஸ்ட் கண்ட்ரோல் பண்ணவங்க தான், நமக்கு தெரியும். நம்ம சிக்கன நடவடிக்கையில நம்ம ரத்தத்திலேயே ஊறி போனது அது. அதனால அவங்க எதை வேணா செஞ்சுட்டு போறாங்க, நம்ம நம்ம செய்யறதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முன்னெடுத்து செஞ்சு வந்திருக்கு. இப்ப இப்பதான் அதை அவங்க உணர்ந்திருக்காங்க, ஓஹோ இந்தியாவால இந்த மாதிரி குறைந்த செலவுல செய்ய முடியுது அப்படி. ஆக மொத்தம் நான் அடிக்கடி சொல்றதுதான், வரி கொடுக்கறதுக்கோ நம்ம அழக்கூடாது, அதுக்காக எரிச்சல் படக்கூடாது. நம்ம நாட்டுல அறம் சார்ந்துதான் பல நிகழ்வுகள் நடக்கும். என்ன செய்யறது, பல அரசியல்வாதிகள் இப்படியே கம்ப்ளீட்டா மாறிட்டாங்க. எல்லாம் கொலையும் இது ஒரே கொள்ளையடிக்கிற கூட்டமா இருக்கு. என்ன பண்ண முடியும், அவங்க எல்லாம் சுயநலவாதிகள். அதற்காக அவங்க பல விதமான தகாத செயல்கள், தகுடுதத்த வேலைகள், ஒரு என்னென்னமோ முன்னெடுத்து செய்யறாங்க. அதுக்கு அதுக்காக வந்து நம்ம எல்லாரையுமே நம்ம குறை சொல்லிட்டு நான் வரியே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா நம்ம நாடு தான் கஷ்டப்படுவோம், நம்மளுடைய வருங்கால சந்ததியினர் தான் கஷ்டப்படுவோம். அதுக்காக தான் நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனைன்னு இருந்தா அதற்கான தீர்வை தான் கண்டுபிடிக்கணுமே தவிர அதை நிராகரிக்க கூடாது அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல வந்து அறம் இல்லாம செயல்படக்கூடிய அரசியல்வாதிகளை நம்ம தேர்ந்தெடுக்காம இருக்கிறது தான் அதுக்கான நிவர்த்தி, அதற்கான தீர்வு. அதுக்காக எலெக்ஷனையே நம்ம புறக்கணிக்கிறதையோ இல்லை வரியே கட்ட மாட்டேன்னு சொல்றதோ அவ்வளவு சரி கிடையாது அப்படி. ஸோ போன வீடியோவில் நம்ம நான் சொல்லியிருந்த மாதிரி செலவு மற்றும் டெக்னாலஜியில் இந்தியா எங்கே போய் நிற்குது, நம்ம உலகத்தோட இடத்த பிடிச்சிட்டோமா இல்லை மற்ற வளர்ந்த நாடுகளை விட அதிகமாக வளர்ச்சி அடைந்துக்கிட்டு வரோமா, இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு எந்த இடத்துல இருக்க போறோம், இது எல்லாம் தான் நமக்கு பெருமை. மற்ற பல வளர்ந்த நாடுகளுக்கு, அமெரிக்கா வெஸ்ட் ஃபுல் வெஸ்ட்டுக்குமே மிகப்பெரிய பயத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் தெளிவான உண்மை. அமெரிக்கா காசு வாங்கிக்கிட்டு தான் நமக்கு இப்ப இந்த சுபான்ஷு சுக்லா அனுப்புனதுல எழுபது மில்லியன் டாலர் வாங்கிக்கிட்டாங்களே ஸ்பேஸ் ஸ்டேஷன் அனுப்புறது. நம்ம மட்டும் ஏன் சார் ஃப்ரீயா செய்யணும், நம்ம மட்டும் ஏன் சார் அமெரிக்காவுக்கு பணிஞ்சு போகணும்? இதை பணிஞ்சு போறதே கிடையாதுங்க. மனித குல மேன்மை, மனித குல நன்மை, அதற்காக இந்தியா. அதாவது இது எப்படி பார்க்கணும்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த சேட்டலைட்டு இந்தியா அமெரிக்கா கூட்டு முயற்சியில, ஆனா உள்ள இருக்கிறது இந்தியாவின் மிக மிக பெருமைப்படக்கூடிய கிரையோஜெனிக் இன்ஜின், இந்தியாவிலேயே சுயசார்பாக தயாரிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை. அந்த பெருமை எங்க வந்து அவங்க லேபிளா ஒட்டுறாங்கன்னா நிசாருங்கிற லேபிள் அந்த சேட்டலைட் மேல இருக்க போகுது. இதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றாரு மோடி. அவ எப்ப பார்த்தாலும் அடிக்கடி என்ன சொல்றாரு வந்து உங்களுக்கு, சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அடிக்கடி இன்னொரு முக்கியமான இதை சொல்லுவார், ஸ்லோகன் என்னன்னா வசுதைவ குடும்பகம் அப்படின்னு. அது என்ன? யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் ஆறாம் பிசிலேயே கிட்டத்தட்ட இன்னையிலிருந்து ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி அதை வந்து நம்ம எப்படி மறக்க முடியும்? அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய ரத்தத்துல ஊறுனது பண்பாடு, கலாச்சாரம். அதை நம்ம விட்டுற முடியாது அவ்வளவு சீக்கிரமா. அதை விடவும் கூடாது ஆக்சுவலா. ஸோ இப்படித்தான் நீங்க அதை கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணணும்னு என்னுடைய வேண்டுகோள். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.